கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ கொலை பண்ணுறாங்க. அவன் ஒரு எம்எல்ஏ வீட்டு போய் அட்டாக் பண்ணுறது அவனை யோசிச்சான். எம்எல்ஏ எல்லாம் தெரியாது அவனுக்கு, கழுத்து அறுத்து போட்டுருவான். இங்கே சீர்காழியில் கொலை பண்ணானுங்க, நகைக்கடையில் அவங்க வீட்டிலேயே வேலை பார்த்து கழுத்து அறுத்துட்டாங்க எல்லாரையும். அதேமாரி இங்கே மயிலாப்பூரில் தாத்தா பாட்டியை கொலை பண்ணான். அவங்க வீட்டில் பதினெட்டு வருஷம் வேலை பார்த்தவங்க, வீடே வாங்கி கொடுத்துருக்காங்க அவனுக்கு, கழுத்து அறுத்து போட்டான். இந்த மேவாட்டு கொள்ளையர்கள் வந்து அடிச்சானுங்களே இங்கே கேரளாவில் ஏடிஎம்மை, அங்கே எல்லாரும் தேடிக்கிட்டு இருந்தது ஒரு டிசைர் காரை. ஆனால் ஆக்சுவலாக டிசைர் காரை இது கண்டெய்னர் காரில் ஏற்றிட்டான். அந்த ஷட்டர் கீழே போட்டால் கீழே விழுமா அந்த டோரு, சர்னு கால் மேறிட்டு போலீஸ் எல்லாம் காரை தேடிட்டு இருக்கான். இது லாரியில் போகுது. ஒரு இரநூத்தம்பது ரூபா டோல்கேட்டு கேட்டு தான் அவனை பிடிச்சிருக்க மாட்டாங்க. போலீஸ் மடக்க அவனுக்கு யாரை பார்த்தாலும் போலீஸ் மாதிரி தானே தெரியும் அவனுக்கு. மடக்கிறாங்க, டோல்கேட்டை உடைச்சிட்டான். உடைச்சு லாரி எவ்வளோ வேகமாக போயிட போகுது. விரட்டிட்டு வந்தோடனே அப்போ கூட இரநூத்தம்பதுக்கு ஐநூறுரூவா கொடுத்தா போயிருப்பாங்க டோல்கேட்டுக்காரனுங்க, சில செலவு ஏற்றுக்கிறோம்னு. இவன் லாரியை நிப்பாட்டமாக அங்கே இங்கேயும் இடிக்க ஆரம்பிச்சிட்டானோ, கன் எடுத்துட்டானோ உள்ளேருந்து. அப்புறம் தான் போலீஸ் என்ன லாரி ஒன்று இடிக்குது, டூ வீலர் இடிக்குது, கன் எடுக்கிறானுங்கன்னு தான் போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணாங்க நாமக்கல்ல. அதிலே பாதி பேர் தெரிச்சு ஓட்டாங்கன்னு வச்சுங்க. அவங்களுக்கு தெரியாமல் வந்து விளாண்டுட்டு இருக்கானுங்க இங்கே. ஏன் இப்போ இரானிய கொள்ளையர்ஸ் வந்து செயின் அறுத்தானுங்க. இப்படி பெசன்ட் நகர், அடையாறு, அப்படியே Taramani, S R P tools, Velachery, airport போயிட்டான். ஃப்ளைட் ஏறுறது ஏர்போர்ட்டில் வச்சு தூக்குனாங்க.